Ekambareswarar temple, Kanchipuram. இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான நிலத்தை குறிக்கிறது. இங்கு இருக்கும் சிவபெருமானை பிருத்திவிலிங்கம் என்று கூறுவார்கள். மேலும் இந்த சிவபெருமான் மண்ணால் ஆனவர். இதனை சுயம்பு மூர்த்தி என்றும் கூறுவார்கள். அதனால் இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் நடப்பது கிடையாது. இங்கு லிங்க வடிவில் உள்ள ஆவுடையாருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். மேலும் இங்கு மற்ற கோயில்களைப் போல அம்மனுக்கு என்று தனி சந்நிதி கிடையாது. காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களும் அம்பிகைகள் கிடையாது. அம்பிகை வந்து இங்க காஞ்சிபுரம் அம்மன் மட்டுமே. அதை சுற்றி தான் அனைத்து கோயில்களும் அமைந்துள்ளது. அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர் ஆகிய நால்வர்களாலும் பாடல் பெற்ற ஸ்தலம். பழங்கால சமய சார்ந்த நூல்களில் இந்த கோயில் திருக்கச்சி ஏகாம்பரம் என்னும் பெயரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கோயிலுக்கும் தல விருட்சம் என்று ஒரு மரம் உண்டு. அந்த வகையில் இந்த கோயிலில் தல ஸ்தல விருட்சம் என போற்றப்படுவது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரம். இந்த மரத்தில் நான்கு கிளைகள் உள்ளன. வெவ்வேறு காலங்களில் இந்த மரத்தில் உள்ள நான்கு கிளைகளில் வெவ்வேறு விதமான மாம்பழங்கள் உருவாகும். இதன் சுவைகளும் வேறு வேறு விதமாகத்தான் இருக்கும். இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி திருக்கைலாயத்தில் சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடியதால் உலகம் இருளில் மூழ்கியது. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்திற்கு வெளிச்சம் தந்தார். இந்த தவறால் பார்வதியை உலக பூ உலகிற்கு சென்று தன்னை நோக்கி தவம் இருக்க சொன்னார் சிவபெருமான். பார்வதியும் காஞ்சிபுரத்தில் கம்பா நதிக்கரையில் ஒரு மாமரத்தின் அடியில் லிங்கம் செய்து பூஜித்தார். பார்வதியின் தவத்தை உலகிற்கு அறிய செய்ய சிவபெருமான் கம்பா நதியில் வெள்ளத்தை உண்டாக்கினார். பார்வதி தனது மணலில் லிங்கத்தை வெள்ளம் அடித்து செல்லாமல் இருக்க லிங்கத்தை கட்டி அணைத்து கொண்டார். உடனே சிவபெருமான் அந்த மாமரத்தின் அடியில் தோன்றி பார்வதிக்கு அருள் புரிந்தார். அம்பாள் பார்வதி தேவி வழிபட்ட மணல் லிங்கம்தான் பிருத்திவி லிங்கம். அந்த மாமரம்தான் ஸ்தல விருட்சம். காமக்கோட்டம்தான் காமாட்சி அம்மன் கோயில். பார்வதி கட்டி தழுவியதால் இங்குள்ள சிவபெருமானை தழுவ குலைந்தவர் என்று அழைக்கிறார்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் சங்கிலி நாச்சியாரை மணந்த போது உன்னை பிரியேன் என்று சிவனை சாட்சியாக வைத்து சத்தியம் செய்தார். அந்த சத்தியத்தை மீறியதால் அவர் கண் பார்வை இழந்தார். இழந்த பார்வையில் இடக்கண் பார்வையை சுந்தரர் இங்கு பதிகம் பாடி பெற்றதாக வரலாறு உண்டு. இந்த கோயில் பல்லவர் காலத்தில் தொடங்கப்பட்டு சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களால் விரிவுபடுத்தப்பட்ட பழமையான கோயிலாகும். நைன்த் செஞ்சுரி ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்களால் முழுமையான கிரானைட் கோயிலாக விரிவாக்கம் செய்யப்பட்டு நூறு கால் மண்டபங்கள் அமைக்கப்பட்டன. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அடி உயரமுள்ள மிகப்பெரிய ஒன்பது அடுக்கு ராஜகோபுரத்தை கிருஷ்ணதேவராயர் கட்டினார். மாமரத்தை தலமாக கொண்டுள்ளதால் ஏகாம்பரம் என பெயர் பெற்றது. ஆமரம், மாமரம், ஏகாம்பரம் அப்படின்னு சொல்றாங்க. இதன் கீழ்தான் இறைவன் எழுந்தருளி இருப்பதால் இறைவன் ஏகாம்பரநாதர் என பெயர் பெற்றுள்ளார்.
விகடச்சக்கர விநாயகர் ஆயிரங்கால் மண்டபத்தில் எழிலாக வீற்றிருக்கிறார். முன் மண்டபத்தில் இருக்கும் ஒரு சிலை ஆதித்த கரிகாலன் உருவம் என்பார்கள். அதற்கு தாடி இருக்கிறது. சுவாமி சந்நிதி கிழக்கு நோக்கி இருக்கிறது. ஆனால் கோபுர வாயில் தெற்கே இருக்கிறது. ஆயிரங்கால் மண்டபத்தில் வடமொழி ஸ்லோகம் ஒன்று செதுக்கப்பட்டிருக்கிறது. இவை தவிர பெரிய புராணம் போன்ற புராண இலக்கியங்களில் இத்தலம் குறித்து பாடப்பெற்றுள்ளது. இக்கோயில் மூலவரை தரிசனம் முடித்து சுற்றி வரும்போது திவ்ய தேசங்களில் ஒன்றான நிலாத்திங்கள் துண்ட பெருமாள் சந்நிதி அமைந்துள்ளது. இத்தல விநாயகர் விகடசக்கர விநாயகர் என்றும் திருநாமத்துடனும் முருகன் மாவடி கந்தர் என்ற திருநாமத்துடனும் அருள்பாலிக்கின்றார்கள். இங்குள்ள ராஜகோபுரம் ஒன்பது நிலைகளை கொண்டது. கருவறையில் சுவாமி மணல்லிங்கமாக இருக்கிறார். இவரது மேனியில் அம்பாள் கட்டியணைத்த தடம் எப்போதும் இருக்கிறது. இவருக்கு புனுகு மற்றும் வாசனை பொருட்கள் பூசி வெள்ளி கவசம் சாத்தி வழிபடுகின்றனர். இத்தலத்தில் அம்பாளுக்கு அருள் புரிவதற்காக கங்கையையும் ஆலகால விஷத்தின் உஷ்ணத்தை கருப்பு நிறமாக மாற்றிய மகாவிஷ்ணுவை குணப்படுத்த தலையை அலங்கரிக்கும் பிறை சந்திரனையும் பயன்படுத்துகின்றார்கள். தன் திருமுடியில் இருக்கும் கங்கை சந்திரன் இருவருக்குமே சிவன் இத்தலத்தில் பணி கொடுத்திருப்பது சிறப்பு வாய்ந்ததாகும். கருவறைக்கு பின்புறம் பிரகாரத்தில் மாமரம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இம்மரத்தின் அடியில் சிவன் அம்பாளுடன் அமர்ந்த கோலத்தில் சோமஸ்கந்த வடிவில் அமர்ந்திருக்கிறார். அம்பாள் நாணத்துடன் தலையை கவிழ்ந்தபடி சிவனை நோக்கி திரும்பியிருக்கிறாள். இவற்றை சிவனது திருமண கோலம் என்கிறார்கள். அம்பாள் தவம் செய்த போது சிவன் இம்மரத்தின் கீழ்தான் காட்சி தந்து மணமுடித்தார். ஏக பிளஸ் ஆ மரம் ஏகாம்பரம் ஒரே மரம் என்று பெயர். இதை வேத மாமரம் என்றும் கூறுவார்கள். இந்த தெய்வீக மாமரம் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு என்று ஆகிய நால்வகை சுவைகளை கொண்ட கனிகளை தருகிறது. மக்கட்பேறு குழந்தை இல்லாதவர்கள் இம்மரத்தின் கனியை புசித்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கிறது. திருப்பாற்கடலில் அமிர்தம் கடைந்திருக்கும் காலத்தில் மகாவிஷ்ணு மேல் ஏவப்பட்ட வெப்பம் நீங்குவதற்கு ஈசான பாகத்தில் தியானம் செய்து சிவனுடைய சிரசிலிருந்து சந்திர ஒளி விஷ்ணு மேல் பட்டு வெப்பம் நீக்கி சாந்தி அடைந்ததால் நீலத்துண்ட பெருமாள் எனும் பெயர் பெற்றார் இத்தலத்து பெருமாள். இந்த கோயிலின் கும்பாபிஷேகம் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெற்றது. இந்த கோயில் காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு முப்பது வரையிலும் மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது வரையிலும் திறந்திருக்கும். இங்கு தாயார் காமாட்சி ஏலவார் குழலி என்ற பெயரில் அழைக்கிறார்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது உங்க குழந்தைங்களையும் பார்க்க சொல்லுங்க. அவங்களுக்கும் நல்ல ஆன்மீக உணர்வு வளரும். ஒவ்வொரு கோயிலோட ஹிஸ்டரியை பற்றியும் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் அந்த கோயிலுக்கு வந்து அவங்க வந்து தரிசனம் பண்றதுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.